Hi hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று புத்தாண்டுக்கு என்ன பண்ணணுன்றதாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 31 நைட்டு எங்கள் சர்ச்சில் ப்ரேயர் முடிஞ்சிச்சு. ஸோ விடியகாலை தான் முடிஞ்சது. வந்து வீட்டுக்கு வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு லேட்டாக தான் இருந்தோம். அதுக்கப்புறமா அதுலேருந்து டிஃபன் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலான்னா, எங்கள் அண்ணன் வீட்டில் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பெரிய அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தோம். பெரிய அண்ணன் வீட்டில் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு எல்லாருக்கும் விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அங்கே லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வெளியே போனோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே டான்போஸ்கோ சர்ச் தாங்க இது. இந்த சர்ச்சில் குடியில் எப்படி இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்காக எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. இப்போ பார்த்தோம். இதோட பாருங்கள், வெளியே எவ்வளோ லைட் செட்டிங்கில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே இங்கே நின்று எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். பசங்களே நிற்க வச்சு என் பையனும் ஜோனா மட்டும் தான் கூட்டிகிட்டு போனோம். போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அப்படியே உள்ளே போகலாம், ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்ட்டு போனோம். வெளியே பாருங்கள் வியூவு. இது கிறிஸ்மஸ் ட்ரீ. ஸோ அதான் என்ட்ரன்ஸு. அப்புறம் உள்ளே வந்தாங்க. ஏதாவது சர்ச்சுக்குள்ளே ப்ரேயர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ப்ரேயர் பண்ணிட்டோம். ப்ரேயர் பண்ணிவிட்டு உங்களுக்காக எல்லாமே ஒரு வியூ எடுத்தேன் பாருங்கள். இங்கே பாருங்க, இது சர்ச்சுக்குள்ளேயே குடில் வச்சுருந்தாங்க. குழந்தை இயேசு பிறந்த அழகாக டெக்கரேட் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, இங்கே ப்ரேயர் பண்ணி நல்லா நியூ இயருக்கு அதுவும் மனசுக்கு இதமாக இருந்தது. ரொம்ப ஒரு ஃப்ரெஷ் கிடச்சிது. அதுக்கப்புறம் இங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்காக சாண்டா கிளாஸு, கிறிஸ்மஸ் ட்ரீ. இங்கே காணிக்கை பாக்ஸ், காணிக்கை வேணும்னா போடலாம், போடுறவங்க விருப்பம் இருக்கவங்க போடலாம். அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீயால் வந்து நாங்கள் எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
அப்புறம் இது பார்த்திங்கன்னா வெளியே வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க குடியில். இந்த குடியில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு குழந்தை இயேசு, முன்னாடியே ஒரு குழந்தை இயேசு பெருசாக நல்லா ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் நல்லா இங்கே டெக்கரேட் பண்ணதுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நல்லா ஒரு சூப்பராக இருந்துச்சு.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க.
அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு டெக்கரேட் இது என்ன பாருங்கன்னா வந்து பாரும் வந்தது. உள்ள ப்ரேயர் சென்டர் I think நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. அதுக்கப்புறமா நாங்கள் இங்கெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எல்லாமே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா அப்படியே லைட் செட்டிங்கில் ஜொலிச்சுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லஞ்ச் என்ன சாப்பிட்டோம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, ரைத்தா, கத்திரிக்காய் இது ஒன்று. அது மட்டும் இல்லைங்க, ஸ்வீட்டும் கொடுத்துருந்தாங்க, ப்ரெட்டெல்லாம். எங்கள் பெரிய அண்ணி எங்களுக்காக ஸ்பெஷலாக பால் பாயசம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் நாங்கள் சாப்பிட்டுட்டு ஈவினிங் நாங்கள் கிளம்பி தாங்க சர்ச்சுக்கு போயிருந்தோம். ஸோ டே ஃபுல்லாக நல்லா ஒரு ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் ஈவினிங்கும் சின்ன அவங்க சின்ன அண்ணி எல்லாம் வந்திருந்தாங்க, சாமு எல்லாம் என்ஜாய் பண்ணோம். கேக் அன்றைக்கி கேக் வாங்கி கேக்கும் சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.